நிறைய விஷயங்கள்ல இந்த பாவம் என்பது இந்த Curiosity ஒளிஞ்சிருக்கு. அதை எதையாவது செஞ்சு பாத்திரணும், இதை திறந்து பாத்திரணும், அதை பண்ணி பாத்திரணும். எனக்கு அன்பானவர்களே, எதையுமே சட்டத்தின்படி நேர்த்தியாக நீங்கள் செய்யாவிட்டால் அது பாவம். என்ன ஆகுன்னு பாத்திரலாம். நிற்கிறேன் என்று சொல்லுகிறவன் விழாதபடிக்கு எச்சரிக்கையா இருக்க கடவன் என்று வசனம் சொல்லுகிறது. அப்படின்னா என்ன? ரோட்ல போகும்பொழுது கவனமா போங்க. எந்த அளவுக்கு எஜ்ஜில நின்னா நான் காப்பாற்றப்படுவேன், ரயில்வே ட்ராக்ல எந்த அளவுக்கு எஜ்ஜில நின்னா நான் காப்பாற்றப்படுவேன் அப்படின்னு நம்ம யோசிக்கிறது இல்லை. எவ்வளவு தூரம் நான் தள்ளி போய் நிக்கணும்னு யோசிக்கணும். இன்றைக்கு பாருங்க, அந்த ஒரு ஆர்வ கோளாறு என்பது எத்தனை பேரை எவ்வளவு பெரிய சிக்கலில் மாட்டி இருக்கிறது. வாலிப பிள்ளைகளுக்கு அந்த பிரச்சனை இருக்கிறது. அவங்களுடைய அந்த ஒரு ஏஜ் அப்படிங்கிறது ஒரு பதினஞ்சு ஏஜ் வரும் பொழுது அவங்களுடைய ஹார்மோன்ல ஒரு பெரிய மாற்றம் வருகிறது, அவங்க சிந்தனைகள்ல மாற்றம் வருகிறது. அவங்க என்ன செய்யறாங்கன்னா புதிதா எதையாவது செய்து பார்க்க வேண்டும் என்று விரும்புகிறார்கள். இன்றைக்கு சினிமாக்கள் அதற்கு தீனி போட்டு கொண்டிருக்கின்றன. எத்தனையோ மாணவிகள் வாழ்க்கையை இழந்திருக்கிறார்கள். சரியான சமயத்துல அவர்களுக்கு ஆலோசனை இல்லாததுனாலே துரிதமாக திருமணத்திலே விழுந்திருக்கிறாங்க, துரிதமாய் கர்ப்பமாக்கப்பட்டிருக்கிறார்கள். அவங்க லைஃபே கேள்விக்குறியாய் மாறி இருக்கிறது. இது எல்லாம் காரணம், எதையாவது ஒன்றை நான் செய்து பார்த்து விட வேண்டும். இந்த கட்டுப்பாடு இல்லாவிட்டால் என்னுடைய லைஃபே கொலாப்ஸ்டு. நல்லா தெரிஞ்சுங்க, கிறிஸ்டியானிட்டி கட்டுப்பாட்டை போதிக்கிற மார்க்கம். நீங்க நினைச்சதை எல்லாம் செய்து பார்க்கிற மார்க்கம் அல்ல, கட்டுப்பாட்டை போதிக்கிற மார்க்கம். நம்மளுடைய பிள்ளைகளுக்கு முதல்ல கட்டுப்பாடுனா என்னன்னு சொல்லி கொடுங்க. அவங்க என்ன பண்ணணும், ஆரம்பத்திலிருந்தே கட்டுப்படுத்த பழகி கொள்ள வேண்டும். நீங்க டிஸ்கவரி சேனல்ஸ் அல்லது யூடியூப்ல பாருங்க, பிறந்த யானை குட்டி, அந்த பிறந்த யானை குட்டி ஒரு குறிப்பிட்ட காலம் வரைக்கும் அதனுடைய துதிக்கையை அதால கட்டுப்படுத்த தெரியாது. ஏதோ ஒண்ணு என்னுடைய உடம்புல ஒட்டிக்கிட்டு இருக்குன்னு சொல்லிட்டு இருபத்தி நாலு மணி நேரமும் அதை அப்படியே வெளியே தள்ளுறதுக்காக பிளான் பண்ணிக்கிட்டே இருக்கும். ஜஸ்ட் யூடியூப்ல நீங்க அடிச்சு பாத்தீங்கன்னா எதுக்கு இது இந்த துதிக்கை என்கிட்ட இருக்குன்னே அதுக்கு தெரியாது, அடிச்சுக்கிட்டே இருக்கும். இதை வந்து எப்படியாவது பிச்சு வெளியில எடுத்துறணும் அப்படின்னு சொல்லி. ஆனா அதுக்கு இதுதான் என்ன எல்லா விதத்திலையும் பாதுகாக்க போகுதுன்னு தெரியாது. இந்த துதிக்கை ஒண்ணு மட்டும்தான் யானையை பாதுகாத்து கொண்டிருக்கிறது எல்லா இடத்துலையும். இது என்ன, இது வளர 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 அது வரைக்கும் இதை கட்டுப்படுத்த தெரியாத ஒண்ணு அடுத்து கட்டுப்படுத்த அது ஆரம்பிக்கிறது. நம்ம பிள்ளைகளும் அந்த மாதிரிதான் இருப்பாங்க. அவங்களுக்கு என்ன செய்யறதுன்னு தெரியாது, அங்க ஓடுவாங்க, இதை செய்வாங்க, அதை பண்ணுவாங்க, இதை பண்ணுவாங்க. நீங்களும் நானும் அவங்களுக்கு எதை கற்றுக் கொடுக்கணும்? கட்டுப்படுத்துதலை கற்றுக் கொடுக்க வேண்டும். அவங்க சரீரத்தை அடக்கணும், ஒடுக்கணும், அவங்க அதை லேர்ன் பண்ணணும். இந்த கிறிஸ்டியானிட்டி மெத்தடே சரீரத்தை கட்டுப்படுத்துதல்.